அனைவருக்கும் நமஸ்காரங்கள் உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேர்களே தனுசு லக்ன நேர்களே இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறீர்கள் தனுசு ராசி நேர்களே அப்படிங்கிறதான் கான்செப்ட் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்னா சார் நாங்கள் இதே கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோமா இல்லை அந்த இருந்து மீண்டு வருவோமா இல்லை இந்த கஷ்டத்திலேருந்து என்ன நிலைமைக்கு மாறப் போகிறோம் அப்படிங்கிறதான் அந்த வீடியோ தெளிவாக சொல்லப்போகுது தனுசு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கர்கள் இல்லாத ராசின்னு வெளியில் சொன்னாலும் ஏழரை சனி முடிந்ததுக்கான அறிகுறிகள் இல்லாத ராசி கோச்சாரத்துல சுகஸ்தானம் அப்படிங்கிற தாயார்ஸ்தனத்தில் ராகு பகவான் இருக்கிறார் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் ரண ரோண ருத்ரஸ்தானம் ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார் அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் முக்கியமான ஸ்தானம் பத்தாவது வீடு அதில் கேது பகவான் இருக்கார் இதுதான் கோச்சார அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் என்னென்ன செய்ய போகிறோம் எந்த கிரகம் சாதகமாக இருக்குது எந்த கிரகம் பாதகமாக இருக்குது நான் இப்போ எல்லாமே சாதகமாக இருக்குது ஆகா இருக்குது ஓஹோ இருக்குதுன்னு சொன்னாலும் நெகட்டிவ் இருக்கிறத சொல்லி அந்த நெகட்டிவை சரி பண்ணிட்டா ஆறு மாதங்களில் பிரச்சனை வராதுன்னு சொல்லலாம் இப்போ வெளிப்படையாக சொல்லணும்னு பார்த்தா குரு பகவான் தனுசு ராசிக்கு சாதகமாக இல்லை நம்பர் ஒன் அதே மாதிரி சனி பகவான் வக்ரகதி கதி அடைத்துள்ளதுனால் அவரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில இருக்காரு நம்பர் டூ ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார் அதுவும் சாதகம் கிடையாது நம்பர் ஃபோர் கேது பகவான் பத்து தொழிலில் இருக்காரு அதுவும் சாதகம் கிடையாது ஸோ ஆப் இப்போ ஆப்போசிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் சற்று நல்லா இருந்தால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ஆஃப் இரண்டாம் பாதி சரியில்லை அப்படிங்கறதுதான் நிதர்சனமான உண்மை இதை சரியில்லை அப்படிங்கிறத விட அதை நம்ம சரியாக மாற்றிக்கணும் ஜாதகம் அப்படின்னா என்னன்னா நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது தான் ஜாதகம் ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பின்வரக்கூடிய சொல்ல சிறு விஷயங்களும் பரிகாரங்களும் கோவில்களையும் செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பாதி அருமையாக இருக்கும் தனுசு ராசி நேர்களே மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி குரு பகவான் ஜாதகத்தில் அதிபதி நல்லா இருக்கணுங்க அந்த அதிபதி எவ்வளோ குல நல்லா இருக்காரோ அவ்வளோ குலம் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் ஸோ இந்த வாழ்க்கை சிறப்பாகுவதற்கு லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் ரொம்ப முக்கியம் அப்படி உள்ள குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறார் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருப்பதனால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிற மாதிரி சிக்கிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும் கடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குடுக்கல் வாங்கல் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம் ஏன் இன்னமும் சொல்ல நல்ல நண்பர்கள் கூட பகைவர்களாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க இறங்குறீங்க அப்படிங்கிறத தாண்டி யாரை நம்பி ஒரு விஷயத்தை செய்யணும் செய்ய வேணாங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்களே வந்துடுவீங்க ஜாதக அமைப்புகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க கோச்சாரத்துல நல்லா தான் ஒரு முப்பது பர்சன்ட் நல்லா இருக்கும் ஒரு சில பேருக்கு இப்ப ராகு புத்தியோ சனி புத்தியோ நடந்தா ரொம்ப தொல்லை அப்படிங்கிறத அதிகமாக கொடுக்கும் சொல்லலாம் அதே மாதிரி கேது அப்படிங்கிறது இது ஞானக்காரகனாக இருந்தாலும் பத்தில் போய் உட்காரும்போது தேவையில்லாத ஒரு பிஸ்னஸில் பணத்தை போட்டு ஏமாந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம் நான் என் நிறைய நெகட்டிவாக சொல்கிறத விட பாசிட்டிவாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேங்க இந்த வீடியோவில் முக்கியமான குறிப்பு முதல் குறிப்பு குரு பகவான் கோச்சாரத்தில் சரியில்லை ஸோ ஆறாம் இடம் ஈனா போயிடுச்சு ஸோ குரு பகவானை நீங்க பரிகாரமாக ஏற்றுக்கொண்டு ஆலங்குடி தஞ்சாவூர் மாவட்டம் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சன்னதிக்கு வியாழக்கிழமை சென்று குரு பகவானை மனசார ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினச்சதை காட்டிலும் குரு பகவான் இரு மடங்கு நன்மையை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம் நன்மையை ஏற்படுத்தி தருவாருங்கிறதோட நினைச்ச விஷயத்த சீக்கிரமாக காரிய சித்தி உண்டாக்குவார் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி குருவை போல கொடுப்பவரும் இல்லை குருவை போல காப்பாற்றுவரும் இல்லைன்னு சொல்லலாம் இந்த குரு பகவான் கோவில் போய் நம்ம பரிகாரம் செய்யறது அப்படின்னா என்னன்னா ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலே போதுங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் குரு பார்க்க கோடி நன்மை இந்த குருவை நீங்கள் சரி பண்ணிட்டாலே இந்த குரு பார்வை கேதுவுக்கு போய் ஐந்தாம் பார்வையாக படும்போதே கேது நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்க மாட்டார் இருந்தாலும் தனுசு ராசிக்கு ரொம்ப ஃபேவரட்டான விநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெருகுத்து விநாயகர்னு சொல்லுவாங்க ஒரு தெருவுடைய முனையில கார்னரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விநாயகரும் தனுசு ராசினியர்களுக்கு அவ்வளவு அற்புதத்தை செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க இன்னமும் தெரிஞ்சுக்கோங்க எக்ஸ்ட்ராவா உச்சிஷ்ட கணபதின்னு சொல்லுவாங்க உச்சிஷ்ட கணபதிங்கிற விநாயகர் எங்கேயான்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு அவ்வளவு அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லலாம் ஸோ ரெண்டாவது விஷயம் கேது பகவானை தன் வசியமாக்குவதற்கும் கேது பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷங்களும் பொருளாதார ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஏற்படாமல் இருக்க தனுசு ராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் மூன்றாவது தெய்வம் மூன்றாவது பிரச்சனை அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம் ஏன்னா ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை ராகுவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பகவானை நம்ம நம்மளுக்கு சாதகமாக ராகு பகவானுக்கு உரிய ஸ்தலம் திருநாகேஸ்வரம் காலகஸ்தி ரெண்டு சொல்லலாம் ஆனால் இந்த கோச்சார அடிப்படையில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது திருநாகேஸ்வரம் சென்று ராகுகால நேரத்தில் ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது ஒன்று என்னால் அவ்வளோ தூரம் போக முடியலன்னு நினைக்கிறவங்க ராகு பகவானை பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த புற்று கோவிலுக்கும் சென்று இறை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இந்த இறை வழிபாடு உங்களை நூறு பர்சன்ட் காப்பாத்துங்க அதே மாதிரி ஆடி மாதம் அம்மன் மாதம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ராவு கால நேரத்தில் அம்மன் வழிபாடு செய்து வந்தால் தனுசு ராசினியர்களுக்கு நீங்காத செல்வமும் நல்ல சில விஷயங்களும் எதிர்பார்க்காத சில நன்மைகளும் ஏற்படும் சொல்லுவாங்க ஏன்னா எதிர்பார்க்காத நன்மைகள் எதிர்பார்த்ததே நடக்கல எதிர்பார்க்காத எப்படி நடக்கும்னு கேக்கலாம் பட் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒன்றன் பின்னொன்றாக கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு ஏற்படும் நல்லதாகவே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவானை பத்தி சொல்லணும்னே அவசியம் கிடையாது மூன்றாம் இடத்தில் வர்க்ரம் ஆயிருக்கார் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட பிறந்தவர்கள் இன்னொரு விஷயம் நாம் எடுத்து வைக்கக்கூடிய சில முயற்சிகள் இதில் எல்லாத்திலையுமே சனீஸ்வர பகவானுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சனி பகவானை ஒத்துழைப்புடன் வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு தான் வக்கிரகம் ஆகிருக்கும்போது அந்த வக்கிரக நிவர்த்திக்குன்னா திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலில் சனிக்கிழமை சென்று தனுசுராசினியர்கள் வழிபட்டு வந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும் ஒன்று திருநள்ளாறு போயிட்டு வாங்க அப்படின்னா திருவரக்கரை வக்கரகாளி அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க கண்டிப்பா தனுசுராசினியர்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணுது ஹெல்ப் பண்ணுது சப்போர்ட்டாக இருக்குங்கும்போது பயப்பட வேண்டாம் அதே நேரத்தில் முடிந்தவரை நான் எப்போதுமே தனுசு ராசினர்கள்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன் தன்னம்பிக்கையை அதிகமாக வளர்த்து கொள்ளுங்கள் அப்படி வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையும் வளமாகும் லைஃப்பும் நல்லா இருக்கும் பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கும் உங்களுடைய ஆசைகள் நிறைய சாதகமாக நடக்கும்னு சொல்லாங்க உங்கள் மனசில் இருக்க குறைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும் நீங்கள் யாரை எவ்வளோ தூரம் நம்புகிறீங்களோ இல்லையோ உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க அடுத்தவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்கங்கிறத விட நீங்கள் நல்லா இருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வர் விஷயமும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பாதையில் நீங்கள் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் செஞ்சிங்கன்னா வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும் திருமண பாக்கியமாக இருக்கட்டும் உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி ஏதான ஒரு எக்ஸாம் எது அந்த எக்ஸாம்ல நல்ல லெவலுக்கு வரணும்னு நினைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி அருமையாக வருவீர்கள் ஏன்னா ஒரு பாஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்றேன் பிரசென்ட்ல நீங்க என்ன செய்யணும்னு சொல்றேன் செஞ்சா ஃபியூச்சர்ல நடக்குங்கிற விஷயந்தான் இந்த விஷயம் ஃப்யூச்சர் கண்டிப்பாக உங்களை உயர்த்தும் நல்வழிப்படுத்தும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம் நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபருக்கு அப்புறம் நிறைய முயற்சிகள் அக்டோபர் இருபதுக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு வேலை மாற்றமும் தொழில் முன்னேற்றமும் கடன் அடைப்பும் ஏன் பெண்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க தனுசு ராசி சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தான் டவுட் இருந்தா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் கன்சல்டேஷன் பண்ண என் நம்பருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கம்